ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன் thalaivar one seventy one படத்தோட சூப்பரான அப்டேட் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு திரும்பி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் முதன் முதலாக டிஜே ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் வேட்டையன். இந்த படத்தில் யார் யார் நடிக்கிறாங்க, எங்கெங்கே ஷூட்டிங் நடந்துச்சு, ரஜினி அமிதாப் சேர்ந்து இருக்கிற மாஸ் ஸ்டில்னு ஏகப்பட்ட வீடியோக்களும் நாமும் போட்டிருக்கோம். இந்த படத்தில் Bollywood super star Amitabh Bachchan, Fahadh Faasil உட்பட பல பிரபலங்கள் நடிக்கிற நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த படத்தில் முக்கியமான பதவி வகிக்கக்கூடிய போலீஸ் அதிகாரியாக வராரு. அதே போல் நடிகர் அமிதாப் பச்சன் வக்கீல் கதாபாத்திரத்தில் நடிக்கிறதாகவும் கூறப்படுது. இதை தவிர மற்ற கதாபாத்திரங்கள் என்ன மாதிரியான ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல்கள் எதுவும் பெருசாக வெளியாகலை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பிறந்த நாள் அன்னைக்கு படத்தோட டைட்டில் டீசர் வெளியாச்சு. அதுலேயும் சூப்பர் ஸ்டாரோட என்ட்ரி தான் ஃபுல்லாக இருந்துச்சு. படப்பிடிப்பு எங்கே நடந்தாலும் தகவல் வெளியாகும். அதே சமயம் படம் சம்மந்தப்பட்ட காட்சிகள் எதுவும் லீக் ஆகாத அளவுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக ஷூட் பண்ணிட்டு வராங்க. இந்நிலையில் சமீபத்தில் தூத்துக்குடியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வச்சு ஷூட்டிங் நடந்தப்ப எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாச்சு. தொடர்ந்து வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு நடந்து வர நிலையில் கடைசியாக ஹைதராபாத்தில் வச்சு ஷூட்டிங் நடந்து வந்துச்சு. இப்போது இந்த ஷெடியூலோட வேட்டையன் படத்தோட ஷூட்டிங்கும் முடிவுக்கு வரப்போகுது. இன்னும் ஒரு வாரம் தான் வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பு இருக்கும்னு கூறப்படுது. ஒரு வழியாக இது ரஜினி ரசிகர்களுக்கு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும். காரணம், வேட்டையன் படம் சம்மந்தப்பட்ட அடுத்தடுத்த அப்டேட்ஸும் சீக்கிரமாக வெளியாக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, ரசிகர்களுக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா சூப்பர் ஸ்டார் இந்த படத்தை தொடர்ந்து lokesh kanagaraj இயக்கத்தில் நடிக்க இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லை, thalaivar one seventy one படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை டிஏஜிங் பண்ணி ஸ்க்ரீனில் கொண்டு வர போகிறதாகவும், அதுவும் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் வெளியான தளபதி கெட்டப்பில் தான் சூப்பர் ஸ்டாரை கண் முன்னே கொண்டு வர போகிறதாகவும் ஏற்கனவே ஒரு தகவலும் வெளியாச்சு. அதனால் பழைய ரஜினியை பார்க்குறதுக்கு ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருக்காங்க. இந்நிலையில் அந்த படம் ஏப்ரலில் துவங்கும்னு கூறப்பட்டு வந்த நிலையில் இப்போ thalaivar one seventy one படம் எப்போ ஆரம்பிக்க போகுதுங்கிறது குறித்த ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. அதாவது ஏப்ரல் பன்னெண்டு அல்லது ஏப்ரல் இருபத்தாறு அன்னைக்கு thalaivar one seventy one படம் ஆரம்பிக்கும்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இப்போது இந்த படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் மும்முரமாக போயிட்டுருக்கு. ஜெயிலர் வெற்றிக்கு அப்புறமா லால் சலாம் படத்தில் சூப்பர் ஸ்டாரோட கேமியோ அப்பியரன்ஸும் செம மாசாக இருந்துச்சு. இந்நிலையில் அடுத்தடுத்து இந்த ரெண்டு படங்களோட அப்டேட்ஸும் இனி வரிசையாக ரசிகர்களை சந்தோஷப்படுத்துங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.